தம்புத்தேகம சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் அலுவலக திறப்பு விழாவில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, பதில் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய உள்ளிட்ட அதிகாரிகள் பங்கேற்றனர்.
කාලේන සදා සොත්ති භවන්තු.
මේ දවස්වල අපේ ජනාධිපතිතුමාටත් ඒ වගේම ආණ්ඩුවටත් චෝදනාවක් එනවා මේ සිරකරුවන් නිදහස් කිරීම පිළිබඳව.
சிறை கைது விடுதலை தொடர்பாக இந்த நாட்களில் ஜனாதிபதிக்கும் அதேபோன்று அரசாங்கத்துக்கும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
මේවා දිගටම සිද්ධ වුණා.
இது தொடர்ச்சியாக நடைபெற்றுள்ளது.
හැබැයි ඒ සිද්ධ වෙනකොට අදාළ වගකීම තියෙන්නේ බන්ධනාගාරයේ භාර නිලධාරීන්, බන්ධනාගාර කොමසාරිස්ට, ඒ අදාළ ආයතනය.
ஆனால் இவ்வாறு நடைபெறும் போது சிறைச்சாலை பொறுப்பதிகாரிக்கு, சிறைச்சாலை ஆணையாளருக்கு, அது தொடர்பான நிறுவனங்களுக்கு பொறுப்பு உள்ளது. அதற்காக பொறுப்பானவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
ජනාධිපතිවරයා සිද්ධ කරන්නේ ඔවුන්ගේ අවබෝධය යටතේ. මොකද සිරකරුවාගෙන් සිරකරුවා ඇවිල්ලා ජනාධිපතිතුමා බලන්නේ නැහැ.
ஜனாதிபதி ஒவ்வொரு சிறை கைதியாக சென்று நேரில் பார்வையிடுவதில்லை.
හැබැයි මේවා අයුතු ලෙස පාවිච්චි කරපු අවස්ථා ඉතිහාසෙත් තිබිලා තියෙනවා.
இதனை வரலாற்றில் பிழையாக பயன்படுத்தியுள்ளனர். இப்போது நிகழ்காலத்திலும் அவ்வாறு பயணிப்பதற்கான பாதையை உருவாக்கியுள்ளனர்.
වර්තමානයේත් ඒ විදිහටම තමයි මේ පාරේ මේ යන්න හදලා තියෙන්නේ.
இது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
මේ පිළිබඳව විශේෂ පරීක්ෂණයක් විමර්ශනයක් යනවා.
அதனால் இதற்கான சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் போது எவ்வித தராதரமுமின்றி தவறிழைப்பவர்களுக்கு தண்டனையை பெற்றுக் கொடுப்பதற்காக அரசாங்கம் நாம் தலையீடு செய்வோம்.
ඒ නිසා මේවට අදාළ නීතිය ක්‍රියාත්මක කිරීමේදී කාරාතිරම නොබලා වැරදි කරපු අයට, වගකිවයුතු අයට දඬුවම් ලබා දීමට අපේ ආණ්ඩුවක් ලෙස අපි මැදිහත් වෙනවා.
உங்களுக்கு தெரியும், இந்த நாட்களில் வழக்கு விசாரணைகள் இடம்பெறுகின்ற போது சிலர் உள்ளே செல்கின்றனர்.
ඒක ඔබ දකිනවා මේ දිනවල සමහර ඇහිච්ච නඩු අහගෙන යනකොට යන්නෙම නැතුව සමහරව ඇතුළට යනවා.
அதனால் இந்த நாட்டில் உள்ள திருட்டு, ஊழல், மோசடியை நிறுத்துவதற்கான மக்கள் ஆணை மாத்திரமல்ல, அவர்களுக்கு தண்டனை வழங்குவதும் இந்த மக்கள் ஆணையின் பகுதியாகும்.
ඒ නිසා මේ ආණ්ඩුවේ ජනවරමේ තියෙන්නේ මේ රටේ හොරකම වංචාව දූෂණය නවත්තන එක විතරක් නෙමෙයි, ඒ අයට දඬුවම් දීමත් මේ ජනවරමේ කොටසක්.
ஆகவே மக்களின் நலனுக்காக சிறந்த நாளையை உருவாக்குவதற்காகவும் இந்த சமூகத்தில் அனைவரும் வாழக்கூடிய சிறந்த சூழலை உருவாக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கும் போது அதன் பாரிய பொறுப்பு போலீஸ் உத்தியோகத்தர்களான உங்களிடமே உள்ளது.
ඒ නිසා ජනතාවට වඩා සුරක්ෂිත හෙට දවසක් නිර්මාණය කරන්න.
நீங்கள் நாட்டிற்காக சேவை செய்யும் போது, உங்களது கடமைகளை நிறைவேற்றும் போது உங்களுக்கு தேவையான கௌரவத்தினையும் பாதுகாப்பினையும் வழங்குவதற்காக அரசாங்கமாக நாம் தலையிடுவோம் என்பதனை உறுதியளிக்கின்றோம்.
මේ රටේ ජීවත් වෙන හැම පුරවැසියාටම සතුටින් ජීවත් වෙන්න පුළුවන් වටපිටාවක් හදන්න. අපි ආණ්ඩුවක් ලෙස කටයුතු කරනකොට ඒ කටයුත්තේ විශාල වගකීමක් පැවරිලා තියෙන්නේ පොලිසියේ ඔබ සියලු දෙනාට. ඔබට ලබා දෙන්න මැදිහත් වෙනවා.
ඔබ කරන සෑම කටයුත්තකින්ම මහජනයා අපිට ලං වෙනවා.
நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு நடவடிக்கையூடாகவும் பொதுமக்கள் நம்முடன் நெருங்குவார்கள்.
ඒත් එක්කම මහජනයා අපිට ඈත් වෙනවා. නිලධාරීන්ගෙන් විය යුතු රාජකාරී හරියාකාර වෙන්නේ නැත්නම්, ඒත් එක්කම ඔවුන්ගෙන් රාජකාරී කර ගැනීමේ යම් යම් සන්තෝෂම වෙනවා නම්, යම් යම් දේවල් බලාපොරොත්තු වෙනවා නම්, ඒත් එක්කම ඒක සම්බන්ධයෙන් අපක්ෂපාතීව රාජකාරී නොකරන්න නම් තමන් විතරක් නෙවෙයි තමන්ගේ සමස්ත සේවයම අපකීර්තියට අපහාසයට උපහාසයට ලක් වෙනවා.
உத்தியோகத்தர்கள் சரியாக செயற்படாவிட்டால் பொதுமக்கள் தூரமாகி விடுவார்கள். மக்களின் சேவைகளை நிறைவேற்றுவதற்காக நீங்கள் அவர்களிடமிருந்து ஏதாவது மகிழ்ச்சியான விடயத்தை எதிர்பார்த்தால், ஏதாவது ஒரு விடயத்தை நீங்கள் அவர்களிடமிருந்து எதிர்பார்த்தால், பக்க சார்பாக செயற்பட்டால் உங்களுக்கு மாத்திரமல்ல, உங்களது அனைத்து சேவைக்கும் அபகீர்த்தி உருவாக்கும். எவ்வாறாயினும் நாங்கள் இலங்கை போலீஸ் என்ற வகையில் தனியானதொரு நிறுவனமாக இந்த சமூகத்தில் உள்ள பிரச்சினைகளை நிவர்த்திப்பதற்காக திட்டமிட்டு வருகிறோம்.
ඉතින් කොහොම නමුත් ශ්‍රී ලංකා පොලිසිය විදියට අපි තනි ආයතනයක් විදියට මේ සමාජය තුළ ඇතුවත් බැරි නැතුවත් බැරි සේවයක් සලසමින් ශ්‍රී ලංකා පොලිසිය විදියට අපි මහජනයාට සේවය සලසමින් ඉන්නවා.
நாம் ஊழல் இல்லாத போலீஸ் சேவையை மக்களுக்கு வழங்குவதற்கு எதிர்பார்க்கிறோம். போலீஸ் உத்தியோகத்தர்களில் எவரேனும் ஊழலுடன் தொடர்பு பட்டிருந்தால் அவருக்கு எவ்விதத்திலேனும் பாதுகாப்போ அல்லது அடைக்கலமோ வழங்குவதற்கு பிரதி போலீஸ் மாதிபர் என்ற வகையில் செயற்பட போவதில்லை.
කොහොම නමුත් අපි විශ්වාස කරනවා දූෂණයෙන් තොර පොලිස් සේවය මහජනයාට සලසන්නට.
அவர்களை இந்த சேவையிலிருந்து விலக்குவதற்கும் ஒருவேளை போதைப் பொருளுக்கு அடிமையாகி போதைப் பொருள் கடத்தற்காரர்களுடன் தொடர்புகளை பேணுவார்களாக இருந்தால் அவர்களை தொடர்ச்சியாக இலங்கை போலீஸ் திணைக்களத்தில் வைத்திருப்பதும் இல்லை.
පොලිස් සේවයේ සිටින දූෂිත නිලධාරීන් ඉන්නවා නම් කිසිම අවස්ථාවක ඔවුන් රැකවා රැක බලා ගන්න, ඔවුන්ට ආවරණයක් දෙන්න කිසිම ආකාරයකින් වැඩ බලන පොලිස්පති විදියට මම ඒ සම්බන්ධයෙන් කිසිදු නිලධාරියෙකුට දක්වන්නේ නෑ.
நான் நினைக்கிறேன் அவ்வாறு செயற்பட்ட 100க்கும் அதிகமான போலீஸ் உத்தியோகத்தர்கள் சேவையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர்.
ඔවුන්ව මේ සේවයෙන් අයින් කරන්න, ඒත් එක්කම ඔවුන් ඒ මත්ද්‍රව්‍ය වලට ඇබ්බැහි වෙනවා නම් මත්ද්‍රව්‍ය ජාවාරම්කාරයෙක් එක්ක ඉන්නවා නම් ඔවුන් තවදුරටත් මේ ශ්‍රී ලංකා පොලිසිය රඳවා තැබිය යුතු නෑ.
ஏனென்றால் இவ்வாறான 100 உத்தியோகத்தர்களால் சேவையில் உள்ள 92,000 உத்தியோகத்தர்களுக்கு அபகீர்த்தி உருவாகி பொதுமக்களுக்கு எவ்வித சேவைகளும் இடம்பெறாமல் சமூகத்திற்கு பாரிய இழப்பாக மாறிவிடும்.
ඉතින් ඒ සම්බන්ධයෙන් මම හිතන්නේ මේ වෙනකොට නිලධාරීන් 100කට වැඩි ප්‍රමාණයක් පොලිස් සේවයෙන් යම් යම් දූෂිත ක්‍රියා නිසා මේ සේවා කාලය තුළ ඔවුන්ට සේවය අයින් කරමින් පවතිනවා.
அவர்களை அடையாளம் கண்டு அவ்வாறான உத்தியோகத்தர்களை குற்றச் செயல்களுக்கு போதைப்பொருள் கடத்தல்களுடன் தொடர்புடையவர்களை இந்த சேவையில் வைத்திருப்பதற்கு எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லை. இந்த சமூகத்தை கிளீன் செய்வதற்கு முன்னர் போலீஸ் துறையை கிளீன் செய்ய வேண்டிய தேவை உள்ளது என நான் நினைக்கிறேன்.
මොකද එවැනි නිලධාරීන් 100ක් තුළ 92,000ක් වගේ නිලධාරීන් සංඛ්‍යාව සම්පූර්ණ නිලධාරී තුළම සිදුවෙමින් පවතිනවා.
அது தொடர்பான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. නීතිය වළු වැදුණු තැනක, නීතිය බිඳ වැටුණු තැනක අනිත් සියලු දේ අත්පත් කරගත්තත් ඒ සමාජයේ පැවැත්ම පිළිබඳව බරපතල ගැටලුකාරී තත්ත්වයක් නිර්මාණය වෙනවා.
சட்டம் புதைக்கப்பட்ட இடத்தில், நீதி வீழ்ந்துள்ள இடத்தில் ஏனைய விடயங்களை கைப்பற்றியிருந்தாலும் சமூகத்தை நடாத்தி செல்வது தொடர்பில் பாரிய பிரச்சினையான நிலைமை உருவாகும். பல நாட்களாக இந்த சமூகத்தில் குற்ற செயல்கள் அதிகரித்து காணப்படுகின்றது.
දීර්ඝ කාලයක් තිස්සේ මේ සමාජය අපරාධකාරී සමාජයක් බවට පරිවර්තන වෙමින් පැවතුණා.
இதனை கட்டுப்படுத்த வேண்டிய தேவையுள்ளது.
ඒවා පාලනය කරන්න අවශ්‍යයි.
போலீசார் அரசியல் செயற்பாடுகளில் ஈடுபடுவதை மீட்டு இந்த நாட்டிற்கு நீதியை கொண்டு வருவதற்கும் நியாயமான சமூகத்தை உருவாக்குவதற்கும் நாம் அன்று பெற்றுக்கொண்ட மக்கள் ஆணையை சரியாக செயற்படுத்த வேண்டும் என்ற தீர்மானத்தில் உள்ளோம்.
පොලිසිය දේශපාලනීකරණයෙන් මුදවන්නත්, මේ රටට යුක්තිය ගේන්නත්, සාධාරණ සමාජයක් මේ බිමේ ස්ථාපිත කරන්නත් අපි එදා ලබාගත් ජනවරමේ හරය හොඳින් තේරුම් අරන් ඒ වෙනුවෙන් කටයුතු කරන්න අවශ්‍යයි කියලා අපි දැඩි තීන්දුවක ඉන්නවා.
அதற்காகவே நாங்கள் செயற்பட்டு வருகின்றோம். போலீஸ் சேவை செயற்பாட்டினை மாற்றுவதற்கான தேவையுள்ளது.
ඒ වෙනුවෙන් තමයි අපි මේ කටයුතු කරමින් ඉන්නේ.
வீழ்ந்துள்ள இந்த சமூகத்தை உயர்த்துவதற்கான பொறுப்பினை அரசாங்கமாக நாம் ஏற்றுக்கொண்டுள்ளோம்.
ඒ සඳහා පොලිස් සේවාව ව්‍යුහාත්මක වෙනස් කරන්න අවශ්‍යයි. බිඳ වැටලා තියෙන මේ සමාජය ප්‍රමිතිගත කරලා ඔසවා තැබීමේ වගකීම ආණ්ඩුවක් හැටියට අපි බාරගෙන තියෙනවා.
அதனாலேயே நாங்கள் பொதுமக்கள் பாதுகாப்பு குழு ஒன்றை உருவாக்குவதற்கு தீர்மானித்துள்ளோம். 14,241 கிராம சேவையாளர் பிரிவுகளிலும் எதிர்வரும் 20ஆம் தேதியாகும் போது பொதுமக்கள் பாதுகாப்பு குழு ஒன்றை உருவாக்குவோம்.
ඒ වගකීම අපි ක්‍රමක්‍රමයෙන් ඉටු කරමින් තියෙනවා. ඒ හින්දා තමයි අපි තීන්දුව කරේ මහජන ආරක්ෂක කමිටු ස්ථාපිත කරන්න.
இந்த அனைத்து பேரழிவுகளுக்கும் அனைத்து அழிவுகளுக்கும் எதிராக நாம் அணி திரள வேண்டும்.
ග්‍රාම නිලධාරී කොට්ටාස 14,241ම ලබන 20 වෙනිදා වෙනකොට මේ මහජන ආරක්ෂක කමිටු ස්ථාපිත කරනවා.
அதற்கான தீர்மானங்களை நாம் எடுத்துள்ளோம்.
තීන්දුව තීරණ අරන් තියෙනවා.
போலீஸ் சேவைக்கு 10,000 உறுப்பினர்களை நியமிப்பதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இதன்போது தெளிவுபடுத்தினார்.
පොලිස් උපසේවාවට 10,000 බඳවා ගන්න තීන්දුව කරලා තියෙනවා.
போலீஸ் உபசேவைக்கு 10,000 பேரை இணைப்பதற்கு நாங்கள் தீர்மானித்துள்ளோம்.
කැබිනට් පත්‍රිකාවක් සකස් කරලා අමාත්‍ය මණ්ඩලයට ඉදිරිපත් කරන්න හැකියාව ලැබෙයි.
என்றால் அமைச்சரவை பத்திரம் ஒன்றை தயாரித்து அமைச்சரவையில் இன்று முன்வைக்க உள்ளோம்.
යෝජනා කරලා තියෙනවා හමුදා සේවයෙන් සක්‍රියව ඉඳලා වයස 45ට අඩු නීත්‍යානුකූලව ඉවත් වෙලා යහපත් කල්ක්‍රියාවෙන් කටයුතු කරන 10,000ක පිරිසක් පොලිස් සේවාවට අවුරුදු 5ක් කාලයක්ම ඇතුළත් කරන්න පොලිස් උපසේවාවට.
நாம் யோசனையொன்றை முன்வைத்துள்ளோம். இராணுவ சேவையில் தொடர்ச்சியாக இருந்து 45 வயதுக்கு குறைவான சட்ட ரீதியாக விலகி சிறந்த முறையில் வாழ்கின்றவர்களை போலீஸ் சேவைக்கு 5 வருடங்கள் உப சேவையில் இணைத்துக் கொள்ளவும், அதற்கு மேலதிகமாக போலீஸ் சேவைக்கு நிலையாக 5000 பேரை இணைத்துக் கொள்ளவும் தீர்மானித்துள்ளோம்.
ඊට අමතරව පොලිස් සේවාවට ස්ථිරව 5,000ක් බඳවා ගන්නත් පොලිස් සේවාවේ උසස් වීම.
விசேட போலீஸ் பதவியுயர்வுகளில் பாரிய பிரச்சினை எழுந்துள்ளது. சில பிரச்சினைகள் நீதிமன்றத்தில் உள்ளன.
තව මාස 3ක් යන්න පෙර පොලිස් පහළ ශ්‍රේණීන් 5,000කට ඒ සියලු උසස් වීම් මාස 3ක් ඇතුළත ලබා දෙන්න අපි මේ වෙනකොට ලේකම්තුමාත් පොලිස්පතිතුමාත් එක්ක සාකච්ඡා කරලා තියෙනවා.
2020 இருந்து கீழ் மட்டத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்படவில்லை. எதிர்வரும் 3 மாதங்களில் கீழ் மட்டத்தில் உள்ள உறுப்பினர்களுக்கு பதவி உயர்வினை வழங்குவதற்கு நாம் செயலாளருடனும் போலீஸ் மா அதிபருடனும் ஆலோசனை நடாத்தியுள்ளோம்.
පොලිස් පරීක්ෂක ශ්‍රේණියේ 1500කට අධික පුරප්පාඩු පුරවලා ඔවුන්ට හිමිතැන ලබා දෙන්න අපි තීන්දුව කරලා තියෙනවා.
அதேபோன்று போலீஸ் சேவைக்கு 100 சட்டத்தரணிகளை இணைப்பதற்கு நாம் நடவடிக்கை முன்னெடுத்துள்ளோம்.
පොලිස් සේවාවට අනුගත අනිකුත් සේවාවන් වල ගැටලු විශාල ප්‍රමාණයක් තියෙනවා.
பல பிரச்சனைகள் உள்ளன. இவை அனைத்துக்கும் நாம் குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் தீர்வினை வழங்குவதற்கான நடவடிக்கை எடுத்துள்ளோம்.
ඒ පිළිබඳව අවධානය යොමු කරලා තියෙනවා. පොලිස් සේවාවට නීතිඥවරුන් 100ක් රුපියල් මිලියනකට යටත්ව.